தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பகுதி நேர கலை ஆசிரியர்களுக்கான பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. வேலைவாய்ப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் மற்றும் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசின் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் பகுதி நேரமாக கலைகள் பயிற்றுவிக்க ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. செவ்வியல் கலை, கிராமிய கலை, கவின்கலை ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒரு கலையில் முதற்கட்டமாக நூறு கல்லூரிகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். நூறு கல்லூரிகளில் உங்களுடைய மாவட்டத்தில் என்னென்ன கல்லூரிகளில் என்னென்ன கலைகள் இருக்குதுன்றதை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மேலும் இக்கலை பயிற்சி அளித்திட தொகுப்பூதியத்தில் கலை ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளனர். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு என்னென்ன கலைகளுக்கெல்லாம் கலை ஆசிரியர் தேர்வு பண்ண போகிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். குரலிசை, தேவாரம், மிருதங்கம், பரதநாட்டியம், ஓவியம், நவீன சிற்பம், கைவினை, கிராமிய பாடல், கரகம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட கலை வடிவங்களில் நூறு பகுதி ஆசிரியர்கள் இரண்டு மணி நேர வகுப்பிற்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பூதியத்தில் ஆண்டுக்கு எண்பது வகுப்புகள் மேற்கொள்வதற்கு தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். அதாவது நூறு பகுதி நேர ஆசிரியர்கள் மேற்சொன்ன கலைகளுக்கு ஒரு வருஷத்துக்கு எண்பது வகுப்புகள், ஒரு வகுப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும். ஸோ ரெண்டு மணி நேரம் கோர்ஸுக்கு ஒரு நாளைக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு அலவன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு மாதத்திற்கு பத்து வகுப்புகள், குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஐயாயிரம் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். கல்லூரிகளில் இரண்டு மணி நேரம் மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுத்தா போதும். பகுதி நேர ஆசிரியர்கள் நியமிக்கப்பட உள்ள கல்லூரிகள், அக்கல்லூரியில் தேர்வு செய்துள்ள கலை மற்றும் பயிற்சி நடைபெற உள்ள நாள்கள், நேரம், விண்ணப்ப படிவம் மற்றும் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி இது எல்லாத்தையுமே கலை பண்பாட்டுத்துறை வெப்சைட்டான W W dot art and culture dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பகுதி நேர கலை ஆசிரியர் பதவிக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு கடைசி தேதி இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதற்குள்ளே விண்ணப்பிக்கணும். அப்ளை பண்ணுறதுக்கும் காலேஜோடைய லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கும் கலை பண்பாட்டுத்துறை வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா வாட்ஸ் நியூக்கு கீழே நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். எந்தெந்த காலேஜில் என்னென்ன கலைகள்லாம் இருக்குதுன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணி நூறு காலேஜ் லிஸ்ட்டை கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய மாவட்டத்தில் கவர்மெண்ட் காலேஜில் என்னென்ன கலைகள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா அந்த கல்லூரியில் உள்ள கலைகளுக்கு பயிற்சி பெற விண்ணப்பிக்கலாம். பகுதி நேர ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பவர்கள் உங்களுக்கு என்னென்ன கலைகள் தெரியுமோ அது எந்தெந்த காலேஜில் இருக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த காலேஜில் உள்ள கலைத்துறைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த காலேஜுக்கான லிஸ்ட்டு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பகுதி நேர கலை ஆசிரியர் பணிகளுக்கு விண்ணப்பிக்க ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். இதற்கான ஃபார்ம் கலை பண்பாட்டுத்துறை வெப்சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபார்முக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய மாவட்டம், எந்த கல்லூரியில் எந்த கலைப்பிரிவுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த பிரிவை ப்ளூ அல்லது பிளாக் கலர் பேனாவில் தெளிவாக எழுதிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பெயர் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் சரியாக எழுதிக்கோங்க. உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய கல்வி தகுதி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் அஞ்சில் விண்ணப்பதாரர் கலையில் பெற்றுள்ள கல்வி இருப்பின் அதன் விவரம், அதாவது நீங்கள் எந்த கலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதில் ஏதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய விவரத்தை பதிவு பண்ணிக்கோங்க. பணி அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா என்ன எக்ஸ்பீரியன்ஸோ, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோ எல்லாத்தையுமே இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. பணி அனுபவத்தின் சான்றிதழ், ஏதாவது பணி அனுபவம் அந்த கோர்ஸுக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த விவரத்தை ஃபில் பண்ணிக்கோங்க. மாவட்ட, மாநில, தேசிய விருதுகள் ஏதாவது பெற்றிருந்தீங்கன்னா அதோடைய விவரத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தற்போதைய முகவரி மற்றும் நிலையான முகவரி எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசியாக உறுதிமொழி டிக்ளரேஷனில் உள்ள விவரங்கள் எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு உங்களுடைய கையெழுத்தை பதிவு பண்ணிருங்க. உங்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய கையெழுத்தையும் வாங்கிக்கோங்க. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதற்குள்ள நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷனை மண்டல அலுவலகத்திற்கு தபால் மூலமாக அனுப்பி வச்சிடணும். ஸோ மண்டல அலுவலகத்துடைய விவரத்தை கீழே கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய மாவட்டத்திற்கு என்ன மண்டலம்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷனை ஒரு கவரில் போட்டு அதில் பத்து ரூபா ஸ்டாம்பை ஒட்டி மண்டல அலுவலக முகவரிக்கு அனுப்பி வச்சிடணும். ஃபில் பண்ண அப்ளிகேஷன் கூட என்னென்னலாம் ஜெராக்ஸ் வச்சு அட்டாச் பண்ணி நினைக்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். என்ன படிச்சிருக்கீங்களோ அதற்கான டிசி மார்க் ஷீட்டு, இசையில் பெற்ற தேர்ச்சி, ஆண்டு வருமானம், வயது மற்றும் பணி அனுபவச் சான்று. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷனோட இணைச்சி நீங்கள் அனுப்பி வச்சிடணும். விண்ணப்பிக்கும் கல்லூரி அமைந்துள்ள மாவட்டம் வட்டத்தில் உள்ள கலைஞர்களுக்கு ஐம்பது வயது அல்லது இருபத்தைந்து ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ள கலைஞர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஒரு மாதத்திற்கு எட்டு கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கிளாஸும் இரண்டு மணி நேரம். அந்த இரண்டு மணி நேரத்திற்கு உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பூதியம் வழங்கப்படுகிறது. அதாவது ஒரு மாதத்திற்கு ஐயாயிரம் மதிப்பூதியம் பெறலாம். ஒரு வருஷத்துக்கு எண்பது வகுப்புகள் நடத்தலாம். நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவரோ அந்த மாவட்டத்திற்கான மண்டல அலுவலக விவரம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அட்ரஸுக்கு நீங்கள் உங்களுடைய ஃபில் பண்ண அப்ளிகேஷனை தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ நீங்கள் அனுப்பி வைக்கலாம். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தால் சேலம் மாவட்டத்தில் உள்ள முகவரிக்கும், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் திருச்சிராப்பள்ளியில் உள்ள அட்ரஸுக்கும் அனுப்பி வைக்கலாம். ஸோ இந்த மண்டல விவரங்களுக்கான அட்ரஸ் லிஸ்ட்டை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள மண்டல அலுவலக விவரத்தை தெரிஞ்சுக்கலாம்.
அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் இருபத்தைந்து கடைசி நாள். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.